இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், நீ மூழ்கிக் கொண்டிருக்கும் பொழுது என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை கரம் பிடித்து நான் உயர்த்துவேன். இன்று செய்திகளில் பார்க்கும் பொழுது நூற்றுக்கு அதிகமான மக்கள் கேரளா வயநாட்டில் மரித்து போய்விட்டார்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே நமக்கு வேதனையாயிருக்கிறது. திடீர் என்று மழை நிமித்தம் மலையிலிருந்து சரிவுகள் ஏற்பட்டு மக்கள் மாண்டு போய்விட்டனர். கிடைத்த சடலங்கள் நூற்றி பதினாறு என்று சொல்கிறார்கள். இன்னும் மண்ணில் புதைக்கப்பட்ட சடலங்கள் எத்தனை என்று தெரியவில்லை. அந்த மழையிலும் கூட சிலர் தேவனால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது சற்று ஆறுதலாக இருக்கிறது. அப்துல் கலாம் அவர்கள் எல்லா ஆறுகளையும் நதிகளையும் இணைத்து விடுங்கள் என்று எவ்வளவோ கோரிக்கை வைத்தார். எல்லா கோரிக்கைகளும் செவிடன் காதில் ஊதிய சங்காயிருக்கிறது. எல்லோரும் ஆண்டவராகிய இயேசுவினிடத்தில் கேரள மக்களுக்காக ஜெபிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலம் பொன் போன்றது. ஜெபிக்க வேண்டிய காலத்திலே அவர்களுக்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் யோபினுடைய சிறையிருப்பை மாற்றினார். நீங்களும் கேரள மக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது, முதுமை கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்தில் செய், ஏனெனில் உன் கையில் காலமில்லை, காலத்தின் கையில் நீ இருக்கிறாய். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, செய்ய வேண்டிய காரியங்களை காலத்திலே செய்திருந்தால் இந்த வெள்ளப்போக்கு வந்திருக்காது.
மும்பையில் வெள்ளம், டெல்லியில் வெள்ளம், கர்நாடகாவில் வெள்ளம், பக்கத்து ஸ்டேட் கர்நாடகா ஒரு பெரிய பைப்பை போட்டு இணைச்சிருந்தா கூட நம்ம ஊர் ஆறுகளில் வந்து சேர்ந்திருக்கும். எனவே தான் சொல்லுகிறார் ஒரு கவிஞர், ஒவ்வொரு நாளும் இளமை கழிகிறது. நாம் செய்யக்கூடிய ஆற்றலின் இளமை ஒவ்வொரு நாளும் கழிகிறது. நம்முடைய முதுமையோ வயதோ ஒவ்வொரு நாளும் கூடுகிறது. செய்ய வேண்டியதை காலத்திலே செய்ய வேண்டும். ஏனெனில் உன் கையில் காலம் இல்லை, காலம் இருப்பது இயேசுவின் கையில். காலத்தின் கையில், இயேசுவின் கையில் நீ இருக்கிறாய். வேதமும் அப்படிதான் எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே. வேதத்தை நாளை படித்து கொள்ளலாம், ரிட்டையர் ஆகிட்டு படிக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது படிக்கலாம். எனக்கு நேரமே இல்லை. எங்களுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அன்பு சகோதரி அவங்க சொன்னாங்க, எனக்கு நேரமே இல்லை பிரதர், உங்களுடைய மெசேஜை கேட்க நேரமே இல்லை. ஆமாம், நேரம் இருக்கா? நாளைக்கு ஆண்டவர் உங்களுடைய பேச்சு கேட்க அவருக்கு நேரம் இருக்கா? அதனால் நம்ம பாவத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு ஆண்டவரின் பால் நம் கவனத்தை செலுத்த இயேசு அழைக்கிறார். சங்கீதம் முப்பத்தி எட்டு நாலு இவ்வாறு சொல்கிறது, என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலே பெருகிற்று. சங்கீதம் எழுதின ஆசிரியர் சொல்லுகிறார், என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலே பெருகிற்று, அவைகள் பார சுமையைப் போல என்னால் தாங்க கூடாமல் போயிற்று. நீங்களும் நானும் செய்கின்ற ஒவ்வொரு அக்கிரமும் நம் தலைக்கு மேலே போயிற்று. அது எப்படி இருக்குன்னா பெரிய பாரமா தாங்க முடியாமல் போயிற்று. ஒரு சில சகோதரிகள் சொல்வதுண்டு என்னிடத்தில், பிரதர் என்னால் தாங்க முடியல பிரதர், என் வீட்டுக்கார் அவ்வளவு டார்ச்சர் பண்றார். ஒரு சில பிள்ளைகள் என்னிடத்துல சொல்வதுண்டு, அங்கிள் என்னால் தாங்க முடியல, என் பேரண்ட்ஸ் டார்ச்சர் பண்ணுறாங்க, படி படின்றாங்க, பைபிள் படின்றாங்க, சர்ச்சுக்கு போன்னு சொல்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்வதுண்டு. சில கணவன்மார்கள், என் மனைவி என்னை டார்ச்சர் பண்ணுறா, மருமகள் மாமியார் டார்ச்சர், மாமியார் மருமக ஒரு வாய் காப்பி கொடுக்க மாட்டேங்கிறா பிரதர், ஒரு வேளை சோறு போட மாட்டேங்கிறா என்கிற டார்ச்சர். இப்படியாக இது வளர்ந்து கொண்டே போகிறது. நாம் கிறிஸ்தவத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை ஊட்டி வளர்த்திருப்போமேயானால் அவர்கள் அவ்வாறு செய்ய மாட்டார்கள். நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை ஊட்டி வளர்க்காத காரணத்தின் நிமித்தம் இவையெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடே இருப்பேன். நமக்கு தெரியலங்க, நம்ம தண்ணீரை கடக்கும் பொழுது வாழ்க்கையில் உள்ள தண்ணீர் போன்ற பிரச்சனைகளை நாம் கடந்து செல்லும் பொழுது நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார் என்று தெரியவில்லை. நாம் நம்முடைய ஞானத்தை பயன்படுத்துகிறோம், நம்முடைய புத்தியை பயன்படுத்துகிறோம். நமக்குள் இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். அவரிடத்துல நம்ம சொல்லி இருக்க வேண்டாமா? ஆண்டவரே, இன்று நான் கிளம்புற வேலைக்கு போகிறேன், இந்த இடத்த நான் கடந்து செல்ல போகிறேன், என்னோடு வாங்க ஆண்டவரே, என் கரத்தை பிடித்து கொண்டு செல்லுங்கள் ஆண்டவரே என்று கேட்டிருக்க வேண்டாமா? அவ்வாறு கேட்டிருந்தால் ஆண்டவர் நம்மோடு வந்திருப்பார் அல்லவா? நாம் பாவம் செய்யாமல் இருந்திருப்போமே ஆனால் ஆண்டவர் நம் கரங்களை பிடித்து கொண்டு சென்றிருப்பார் அல்லவா? யாருடைய தவறு? ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூணு ரெண்டு தெளிவாக சொல்லுகிறது, நீ தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடே இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ ஆற்றை கடந்து போவ, ஆற்று வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு, அது உன்மேல் புரளுவதில்லை. மேலே டச் பண்ணிட்டு போயிடும், அது பாட்டு போயிடும். ஏன்னா அவன் கூட இருக்கிறது இயேசு கிறிஸ்து. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கேரளாவில் எப்படி இவ்வளோ கடும் நிலச்சரிவின் மத்தியிலும் எத்தனையோ பேர் காப்பாற்றப்பட்டார்களோ, அதே போன்று நீங்களும் நானும் காப்பாற்றப்படுவது உறுதி. விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க, படியுங்க. படிக்க முடியலையா, கண்ணு வீக்கா இருக்கா, ஆண்டவருடைய வசனத்தை கேளுங்க. யூடியூப்ல நிறைய செய்திகள் வருது. இந்த செய்திகள் உங்களுக்காக பதிவு செய்யப்படுகிறது. தயவு செய்து கேளுங்க. ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, எனக்கு இந்த வார்த்தையில் என்ன செய்தி இருக்குன்னு கேட்டு பாருங்க. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதது தான், தேவனால் எல்லாம் கூடும். மனுஷரால் உங்களை காப்பாற்ற முடியாது. உங்க பிரச்சனைகளை டாக்டரால் கூட சில சமயத்துல காப்பாற்ற முடியாது. இன்று நான் ஒரு செய்தியை கேட்டேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரனுடைய தந்தை கேன்சர் வந்து ரொம்ப முத்திடுச்சான். ஸ்பெயின்ல இருந்து அவருக்கு மருந்து வருதா. ஒரு வாரத்துக்கு அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபா செலவாகும். நல்ல கிறிஸ்துவர்.
அவர் படுகிற வேதனையை பார்க்கும் பொழுது மிகவும் கஷ்டமாகிறது. தயவு செய்து ஆண்டவரே அவருக்கு ஒரு அற்புதம் செய்ய கிருபை செய்ய வேண்டுமாய் இறைஞ்சுகிறேன். ஆண்டவரே, நல்ல மனிதர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். சாத்தானால் சோதிக்கப்பட்டு பரலோகம் எடுத்துச் செல்வதற்காக அனுமதி கொடுத்திருக்கலாம். இருப்பினும் அவர்கள் ஜெயம் பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒருமித்து ஜெபிப்போமே ஆனால் நிச்சயமாக ஜெயம் அவர்களுக்கு கிடைக்கும். அவருடைய மகன் ரெக்ஸ் என்கிறவர் அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க. மருமகள் ரீத்து அமெரிக்காவில் வேலை செய்கிறாங்க. வாரத்துக்கு ரெண்டு லட்சம்னா பாருங்களேன், ஒரு மாதத்துக்கு எட்டு லட்சம் ரூபா ஆகுது. என்ன பண்ணுவாங்க பாவம். எப்படியாவது என் தந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று அவர் மிகவும் பாரத்தோடு இருக்கிறார். ஜெபிக்கக்கூடிய மகன், ஆண்டவர் ஏன் எங்களுக்கு சோதனை அனுமதித்திருக்கிறார் என்று வேதனைப்படுகிற உள்ளத்தை என்னால் ஜெபத்திலே உணர முடிகிறது. இயேசு அவர்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும். என் இயேசு அருள்நாதர் இயேசு அவர் மீது இரக்கப்படுவாரேயானால் அந்த கேன்சர் கிருமிகளை தன் காலாலே நசுக்கி போடுவார். எவ்வாறு ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதோ, அவர் உன் கா உன் தலையை நசுக்கி போடுவார் என்று, அதே போன்று இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர் உடலில் இருக்கிற எல்லா கேன்சர் செல்லையும் நசுக்கி போடுங்க ஆண்டவரே, சாகடிங்க ஆண்டவர், பொல்லாத கேன்சர் கிருமிகளை சாகடிங்க ஆண்டவரே. மத்தேயு பதினாலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது நீங்க பயப்படாம இருக்கணும். பயந்தா உங்களை சாத்தான் அடிச்சு போட்டுருவான். காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், நல்லா கவனிங்க, காத்து பலமா இருக்கிறத கண்டு பேதுரு அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொன்னான். இங்க நடந்த ஒரு நிகழ்வு, பேதுருக்கு முதல்ல பயம் இல்லைங்க. ஏன்னா அவன் இயேசுவையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் இந்த இயேசுவை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு பயம் எல்லளவும் ஏற்படவில்லை. மாறாக இயேசுவை பார்ப்பதை விட்டு விட்டு அந்த கடலை பார்க்கும் பொழுது அந்த கடல் நீர், அந்த கடலில் எழுகிற அலைகள், அந்த இருள் அவனை பயமூட்டுகிறது. காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து போய்விட்டான். நீங்கள் கூட சாத்தானின் ஆதிக்கங்கள், சாத்தானின் செயல்கள், சாத்தானின் சீற்றுகள் அதிகமாயிருக்கிறதை கண்டு பயந்து போய்விடாதீங்க. பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்ன கற்றுக் கொடுத்திருக்கிறார்? சாத்தானை விரட்டுகிற சக்தி உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த சக்தியை எடுத்து பயன்படுத்தி பாருங்களே, அவன் ஓடி போவதை நீங்கள் காண முடியும். எனவே இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் சற்று தியானித்து பாருங்கள். நீங்கள் வாழ்க்கையில் அமிழ்ந்து போகிறீர்களா? வாழ்க்கையில் பிரச்சனையில் மூழ்கி போகிறீர்களா? இயேசுவை பார்த்து சொல்லுங்க, டாடி, இந்த பிரச்சனை என்னை வாட்டுகிறது டாடி, என்னை கரம் பிடித்து தூக்குங்க டாடி, நான் பாவத்தை விட்டு விட்டேன், என் கரத்தை பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்லி பாருங்களேன், நீங்க நல்லா இருப்பீங்க. கேரள மக்களுக்காக ஜெபிங்க, வயநாட்டில் உள்ள மக்களுக்காக ஜெபிங்க. அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.